அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் குரோதி வருடத்தின் மூன்றாவது மாதமான ஆனி மாத ராசி பலன்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு காணலாம். குரோதி வருட ஆனி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். புதன், சுக்கிரன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு இந்த மாதம் பயிற்சியாளர்கள். மாத கிரகமான சூரியன் ஆனி மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ரெண்டு வரை மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீன ராசியில் ராகு, மேச ராசியில் செவ்வாய், ரிஷப ராசியில் குரு. சந்திர பகவான் உத்திர நட்சத்திரம் கன்னி ராசியிலிருந்து இந்த ஆனி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒம்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆனி மாத ராசி பலன்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஆனி மாதம் பதினோராம் தேதி புதன் மேற்கே உதயமாகிறார். ஆனி மாதம் இருபதாம் தேதி சுக்கிரன் மேற்கே உதயமாகிறார். ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி சனி வக்கரம் ஆரம்பிக்கப் போகிறார். மிதுன ராசியில் இந்த மாதம் முழுவதும் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அரசு வழி நன்மை உண்டு. இனிமையான அனுபவங்கள் மிதுன ராசி அன்பர்கள் இந்த ஆனி மாதம் எதிர்பார்க்கலாம். குரோதி வருஷம் ஆனி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலையில் வைத்து பொது பலன் பார்க்கும்போது மிக கனமழை பொழியக்கூடிய வாய்ப்புண்டு. பெரும் வெள்ளப்பெருக்கால் சேதாரம் விரயம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. நீர்வீழ்ச்சி, ஆறு, ஏரி, குளங்கொட்டைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். புதன், சுக்கிரன், சூரியன் மூன்று கிரக கூட்டணி. சனி பார்வையில் செவ்வாய். நல்லா இருக்கக்கூடிய நாய்க்கு கூட வெறி பிடிச்சி கடிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதம் வந்து நாய்க்கடி தொந்தரவு அதிகரிக்கும். எல்லா வேலையிலும் எல்லா தொழிலும் இந்த மாதம் வேலை பளு அதிகரிக்கும். வேலை பார்க்கறதுக்கு நேரம் பத்தாது. நிற்க நேரமில்ல சாமியோ அப்படின்னு மனம் புலம்பும். ஓய்வில்லாமல் உழைத்து முதுகு வலி, கை கால் மூட்டு வலி, தலைவலி, பல்வலி வரக்கூடிய வாய்ப்பு இந்த ஆனி மாதம் அதிகமாக காணப்படுகிறது. மிதுன ராசியில் மிதுன ராசிக்கு மூன்றாம் வீட்டின் அதிபதி சூரியன் இந்த மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்கிறார். அரசு வழி நன்மை உண்டு. அரசு வழியில் மிதுன ராசி அன்பர்கள் இந்த மாதம் நன்மை பெறலாம். அதாவது பேங்கில் லோன் கேட்கக்கூடியவர்கள் லோன் கேட்டால் லோன் கிடைக்கும்.
அரசியல்வாதிகளை சந்தித்தீங்கன்னா அவர்கள் மூலம் நல்ல பலன் உண்டு. அதே மாதிரி அரசு வேலையில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இப்படி வந்து எதிர்பார்க்கலாம். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஜென்ம ராசியிலே ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை புதன் வந்து ஆட்சி பெற்று இருக்கிறார். ஆனி மாதம் பதினோராம் தேதி மேற்கே உதயமாகிறார். புதன், சூரியன், சுக்கிரன் மூன்று கிரக கூட்டணி ஜென்ம ராசியிலே இருக்கும்போது மிதுன ராசி என்பர்கள் ஜென்ம ராசிநாதன் ஜென்ம ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல், அது வந்து உங்கள் காரியமாக இருக்கலாம், உங்கள் பிள்ளைகள் காரியமாக இருக்கலாம், உங்கள் தாயார் காரியமாக இருக்கலாம், அல்லது மாம மச்சானுடைய காரியங்களாக இருக்கலாம். இந்த மாதம் வந்து கொஞ்சம் அலைச்சல், ஓய்வு இல்லாமல் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை கொஞ்சம் அலைச்சல் காட்டுகிறது. ஜென்ம ராசியிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது இனிமையான அனுபவங்கள் மிதுன ராசி அன்பர்கள் அனுபவிப்பீர்கள். இளைஞர்களுக்கு காதல் மலரும். எதிர்பாலினவர்கள் வழி நன்மை உண்டு. திருமணம் ஆனவர்களுக்கு கலத்தர சுகம் உண்டு. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்ய பிரியம் அதிகரிக்கும். அதே மாதிரி நண்பர்களுடன் உறவினர்களுடன் நல்ல அந்யோன்யம் இந்த மாதம் உண்டு. ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய எண்ணங்கள் இந்த மாதம் வந்து நல்லா புத்துணர்ச்சியாக இருக்க போகிறது. ஆனி மாதம் இருபதாம் தேதி வரை சுக்கிர பகவான் வந்து அஸ்தங்க நிலையில் இருக்கும்போது விவசாயிகள் வந்து விவசாயத்தில் பூஞ்செடி பயிர் பண்ணிருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் வந்து பூ விளைச்சல் அதிகரிக்கும். அதிகமாக பூ வரத்து உண்டு, நல்ல விலை விற்கும். பூ விவசாயிகளுக்கு இந்த மாதம் வந்து நல்ல லாபங்கள் பார்க்கக்கூடிய அமைப்புண்டு. சுக்கிரனுடைய நிலை மிதுன ராசி என்பதற்கு ஒரு சுகபோக வாழ்க்கை, நல்ல அனுபவங்களை கொடுக்க போகிறது. வீடு கட்டுறது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்கிறது, நல்ல ஆடை ஆபரணம் எடுத்து மகிழ்வீர்கள். சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே தனம் வாக்கி குடும்பஸ்தானாதிபதி சந்திரன் வந்து கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து குருபகவான் பார்வையில் இந்த மாதம் வந்து தொடங்குகிறது. சந்திரனுக்கு குரு பார்வை இருக்கும்போது மிதுன ராசி என்பதற்கு பண வரத்து உண்டு. பெரும்பாலும் வந்து உங்கள் சொல் வார்த்தை உண்மையாக இருக்கணும். நீங்கள் வந்து இப்படி அப்படின்னு மாற்றி பேசாதீங்க. கேதுவுடன் சந்திரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் இந்த மாதம் மிதுன ராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனம் எடுத்து கொள்ளுங்கள். மிதுன ராசிக்கு பத்தாவது வீட்டிலே ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன் நட்சத்திரத்திலிருந்து சனி பகவான் நட்சத்திரத்திற்கு ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை புதன் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசி என்பவர்கள் உண்மையாக நடந்துக்குங்க.
நீங்கள் வந்து மற்றவர்களை சந்தித்தாலும் சரி, உங்களை மற்றவர்கள் தேடி வந்தாலும் சரி, கொஞ்சம் உண்மையாக இருக்க பாருங்கள். புதன் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் ஏதோ ஒரு வழியில் கொஞ்சம் ஏமாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வேலை தொழில் மூலம் ஒரு நல்ல மாற்றங்களை சந்திக்கலாம். கடந்த எட்டு மாதமாக உங்களுக்கு வந்து வேலை இல்லை என்றால் இனிமேட்டு வேலை கிடைக்கும். ஏன்னா பாக்கியத்திற்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியான சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு கம்பெனியில் பல வருடமாக வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு பர்மனெண்ட்டு, நிரந்தர வேலை, உயர் பதவி, கூடுதல் சம்பளம் இப்படிலாம் எதிர்பார்க்கலாம். ஆனி மாதம் பிற்பாதி சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். ஆனி மாதம் பதினைந்து முதல் சனி பகவான் வந்து வக்கரம் ஆரம்பம். குடும்ப பெரியோர்களிடம் பெற்றோரிடம் மிதுன ராசி என்பர்கள் கொஞ்சம் வந்து கோவப்படாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குடும்ப பெரியோர்களுக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் சனி வக்கரகதியில் பின்னோக்கி போகும்போது ஏற்படும். மற்றபடி பழைய பாக்கி பழைய கடன்லாம் கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி போகும்போது பெரும்பாலும் வந்து கோர்ட்டு கேஸு, வழக்கு வில்லங்க, சட்ட சிக்கல் மிதுன ராசி என்பதற்கு தீர்வுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பனிரெண்டாவது வீட்டிலே விரயத்திலே களத்திரக்காரகன் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். தொழிற்ஸ்தானாதிபதி பன்னிரெண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது வேலை விஷயமா தொழில் விஷயமா வருமானம் வரும். அது உடனே வந்து செலவுகள் விரயம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அது வீடு கட்டுறதா இருக்கலாம், வண்டி வாகனம் வாங்குறதா இருக்கலாம், அல்லது நிலபுல சொத்துக்கள் வாங்குறதா இருக்கலாம். உங்கள் கையிருப்பை பொறுத்து நீங்கள் வந்து கடன் வாங்காமல் பார்த்து கொண்டால் மிதுன ராசி என்பர்கள் தப்பித்து கொள்ளலாம். கடன் வாங்கினீங்கன்னா அடுத்தது வந்து இந்த ஆண்டு முழுவதும் விரயத்திலே குரு, மறுபடியும் வந்து ஜென்மராசியில் குரு பகவான் வரும்போது கடன் மேல் கடன், வட்டி மேல் வட்டி நீங்கள் கட்டிகிட்டு இருக்கிற மாதிரி நிலை ஏற்பட்டுவிடும். தனக்காரகன் கோச்சாரத்திலே பன்னிரெண்டாவது வீட்டிலே வரும்போது அப்போது அப்போது வந்து பண தட்டுப்பாடும் மிதுன ராசி என்பதற்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். கலத்தரக்காரகன் பன்னிரெண்டாவது வீட்டிலே மறந்திருக்கும் போது பிரிந்த காதலர்கள், பிரிந்த நண்பர்கள், பிரிந்த உறவினர்கள், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக வாழலாம். நண்பர்களிடம் கூட்டு வியாபாரம், கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் உண்மையாக இருந்தால் ஓரளவு ஓடும். கொஞ்சம் அப்படி இப்படி பொய்யும் புரட்டுமாக இருந்தால் கூட்டு தொழில் கூட்டு வியாபாரம் கட்டாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பன்னிரெண்டாவது வீட்டிலே குருபகவான் இருக்கும்போது பிரயாணம், அதிக அலைச்சல், வேலை விஷயமா தொழில் விஷயமா வந்து ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறுறது, இந்த மாதிரியான நிகழ்வு ஏற்படும். அதன் மூலமாக வந்து மிதுன ராசி என்பதற்கு உங்களுடைய மன எண்ணங்கள் வந்து ஒரு சோம்பலாக குழப்பம் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உபஜயஸ்தானமான பதினோராவது வீட்டிலே ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று ஒரு நான்கு வருடங்களுக்கு பிறகு மேச ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. விவசாயிகளுக்கு போட்ட விதை நன்றாக முளைக்கும், நல்ல வெள்ளாமை எடுக்கலாம். காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிக மிக சிறப்பு. பூமி நிலம் சார்ந்த வழக்கு வெள்ளங்கள், கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா நிவர்த்தியாகும். ஒரு சிலர் வந்து வீடு கட்டலாம், வீட்டு மனை வாங்கலாம், பூமி நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் மிதுன ராசி என்பதற்கு செவ்வாயினுடைய நிலை காட்டுகிறது. அதே மாதிரி அண்ணன் தம்பியுடன் நல்ல ஒற்றுமை ஏற்படும். மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவருடன் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வர வாய்ப்புண்டு. இல்லைன்னா அவர்களுடன் இந்த மாதம் வந்து கொஞ்சம் விரைய செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதினோராவது வீட்டிலே செவ்வாய் பகவான் இருக்கும்போது இரண்டாம் தார திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் இருபத்தி எட்டுக்குள் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே சந்திரன் கேது கூட்டணி சேர்ந்திருக்கும் போது மிதுன ராசி என்பர்கள் இந்த மாதம் வந்து குழப்பிக் கொள்ளாதீங்க. அவசர முடிவுகள் எடுக்கும்போது ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்படுங்க. ஏன்னா சந்திரனும் கேதுவும் நான்காவது வீட்டிலே கூட்டணி சேரும்போது படிப்பு விஷயமாக இருந்தாலும் சரி, குடும்ப விஷயமாக இருந்தாலும் சரி, சொத்து விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்படுங்க. இந்த மாதம் வந்து புதனுடைய நிலை வந்து உங்களுக்கு ஒரு குழப்ப நிலையை காட்டுகிறது. ஜென்ம ராசியிலிருந்து இரண்டாவது வீட்டிற்கு பெயர்ச்சியாகக்கூடிய சுக்கிரன் சுக்கிர பகவானால் மிதுன ராசி என்பதற்கு இனிமையான அனுபவம் இந்த மாதம் வந்து பெற போகிறீங்க. ஜென்ம ராசியில் வெப்ப கிரகம் சூரியன் அமர்ந்திருக்கும் போது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட ஜுரம், காய்ச்சல், தலைவலி, சளி இதெல்லாம் பிடிப்பதற்கான வாய்ப்புண்டு. சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகளும் மிதுன ராசி என்பதற்கு வரும். உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.